Praise Lord. உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. இந்த நாளுடைய தலைப்பு, தடுத்து நிறுத்துவதை விட தேவையானதை கொடுத்து நிறுத்துங்கள். அருமையானவர்களே, இந்த வாழ்க்கையில் பல விஷயங்களுக்காக பல காரியங்களாக பல தடுத்து நிறுத்தப்படுகிறோம். இதை செய்யாதீங்க, அது ஆபத்தா போயிடும். இதை செய்யாதீங்க, அது ஆபத்தா போயிடும். அல்லது பிள்ளைகளா இருக்கட்டும், இதை செய்யாத, அதை செய்யாத, இப்படிப்பட்டதை செய், இதை பார்க்காத, அதை பார்க்காத என்றெல்லாம் நிறைய விஷயங்களை நாம் தடுத்து நிறுத்துவதற்கு தயாராக இருக்கிறோம். தடுத்து நிறுத்துவதற்கு எல்லாமே தயாராக இருக்கிறாங்க. ஒரு காரியத்தை துவங்குவதற்கு, ஒரு காரியத்தை ஆசீர்வாதமாக கொண்டு செல்வதற்கு ஆசீர்வாதமான வார்த்தைகளே இன்னைக்கு வரதில்லை. ஆனா பாருங்க, ஒரு தொடங்குற காரியங்களை இதை வந்து இப்படி செய்யுங்க, இல்லைன்னா அப்படி போயிடுவாங்க, இல்லைன்னா இப்படிதான் அப்படி செஞ்சு இப்படியா, இப்படி பல விஷயங்களிலே நம்மை வந்து குழப்பத்துக்கு உட்படுத்துவதும் நம்முடைய காரியங்களை தடுத்து நிறுத்துகிறதையும் நிறைய பார்க்க முடிகிறது. பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் சரி, பிள்ளைகளுக்கு தேவையற்றவைகள் என்பதை நீங்கள் தடுத்து நிறுத்துவது ரொம்ப நல்லது, அது அவசியமானது. ஆனால் தேவையில்லாதது என்று நீங்கள் தடுத்து நிறுத்துகிற பொழுது தேவையானதை கொடுத்து அதில் நிறுத்துகிறவர்களாக இருக்கிறோமா என்பதுதான் இப்பொழுது கேள்வி. ஒரு பிள்ளைக்கு இந்த விஷயம் தேவையில்லை அப்படின்னு நீங்க நிறுத்துறீங்க, இதை சாப்பிடாத அதை சாப்பிடாத நிறுத்துறீங்க, இதை பார்க்காத அதை பார்க்காத நிறுத்துறீங்க, இங்கே போவாத அங்கே போவாதன்னு தடுத்து நிறுத்துறீங்க, இந்த பொண்ணு வேணாம் அந்த பொண்ணு வேணாம் அந்த பையன் வேணாம் இந்த பையன் வேணாம், எல்லாம் ரைட்டு. தடுத்து நிறுத்த தெரிஞ்ச உங்களுக்கு சரியானதை கொடுத்து அந்த பிள்ளைகள் வாழ்க்கையில் நிறுத்த தெரிகிறதா என்று சொன்னால் அது கேள்விக்குறி. ஏனென்றால் எல்லாருக்குமே தடுத்து நிறுத்த தெரிகிறது, ஆனால் தேவையானதை கொடுத்து நிறுத்த வேண்டிய நிலைகளில் நாம் இன்று இல்லை. ஆனால் வேதாகமம் ஒருவருக்கு தேவையானவைகளை கொடுத்து நிறுத்துவதில் ஆசீர்வாதம் மிகுந்ததாக பார்க்கிறது. ஏனென்று சொன்னால் என்ன தேவையோ அதை கொடுக்கிற பொழுது தேவையில்லாததிலிருந்து மீட்டெடுக்க முடியும். அநேகருடைய வாழ்க்கையில நிறைய கெட்ட பழக்கங்களுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, மன அமைதி இல்லாது, மன நிம்மதி இல்லாது, அணுகுமுறை அன்பு இல்லாதது. இதெல்லாம் இல்லாதது பொழுதுதான் அவர்கள் தங்கள் வாழ்க்கையில் தவறுகிறார்கள். பிள்ளைகளா இருக்கலாம், கணவனா இருக்கலாம், மனைவியா இருக்கலாம். இவர்கள் எதனால் இப்படி செய்கிறார்கள் என்று தடுத்து நிறுத்துவதில் நீங்கள் முற்பாடு எவ்வளவாய் செயல்படுகிறீர்களோ அதை விட எதனால் அவர்கள் அப்படி செய்கிறார்கள், எது அவர்களுக்கு தேவைப்படுகிறது, எது நலமானதாக கொடுக்கலாம் என்கிற தீர்வில் என்கிற நிலைப்பாடுகளில் நீங்கள் உறுதியாக இருந்து பிள்ளைகளிலிருந்து பெரியோர்கள் வரையும் தேவையானதை கொடுங்கள், கொடுத்து அதில் நிறுத்துங்கள். அப்பொழுது அவங்களுடைய வாழ்க்கை, அப்பொழுது அவங்களுடைய பிரயாணம் மிகுந்த ஆசீர்வாதமானதாக, எதிர்காலமும் ஆசீர்வாதமானதாக இருக்கும். பிள்ளைகளுக்கு நான் முக்கியமாக சொல்லிக் கொள்கிற விஷயம் என்னன்னா, நிறைய விஷயங்கள் தடுத்து நிறுத்த வேண்டிய விஷயங்கள் உள்ளது. ஏன்னா இன்றைய காலகட்டங்களில் சகலவற்றையும் செல்போன் கொடுத்து பிள்ளைகளை சீரழிப்பதற்கு தகுந்த விதத்தில் இருக்கு. இப்படி இருக்கிற பொழுது நீங்களும் நானும் செய்ய வேண்டியது என்ன? பிள்ளைகளுக்கு என்ன தேவை என்பதை நாம் கொடுத்து அனுப்ப வேண்டும். யதார்த்தமாக சாதாரணமாக கிறிஸ்தவ குடும்பங்களில் இருக்கிற பிள்ளைகளுக்கு கட்டாயம் ஒரு பிள்ளைகளுக்கு சின்ன பிள்ளையோ பெரிய பிள்ளையோ ஒரு வேதாகமும் அவசியம். பிள்ளைகள் கையில் அது இருக்கணும். அந்த வேதாகமும் அவர்களுக்கு பயபக்திக்குரியது என்று பிள்ளைகள் உணரும்படி இருக்கணும். பெரியவர்களாக இருக்கலாம், சின்னவர்களாக இருக்கலாம், எல்லாருக்குமே தங்கள் வாழ்க்கையில் தரப்பட வேண்டியது, கொடுத்து நிறுத்தப்பட வேண்டியது ஆரம்பமானது என்று சொன்னால் அது வேதாகமம். அதனை தாண்டி அவர்கள் தேவைகள் என்ன என்பதை பிள்ளைகளுக்கு கொடுங்கள். மகிழ்ச்சிக்கு என்ன பிள்ளைகள் விரும்புகிறாங்க, விளையாட விரும்புகிறாங்களா, அப்பா அம்மாவோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ண விரும்புகிறாங்களா என்று எல்லாவற்றையும் நீங்கள் என்னவென்று பாருங்கள். திருமண காரியங்கள் என்று வருகிற பொழுது இது வேண்டாப்பா அது வேண்டாப்பான்னு தடுத்து நிறுத்துவதிலே குறிக்கோளாக இருக்காதீங்க.
கூடுமான வரைக்கும் பிள்ளைக்கு காலம் வந்துட்டு அவனுக்கு கல்யாணம் முக்கியம், காலம் வந்துட்டு பிள்ளைக்கு பாப்பாக்கு திருமணம் முக்கியம் என்பதை உணர்ந்து கொடுக்கறதிலே நீங்கள் கவனம் செலுத்துங்கள். ஏதோ ஒன்றை அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்க்கையை கொடுத்து பாருங்கள். தேவையில்லாத பிரச்சனைகளுக்கும் தேவையில்லாத விபரீதங்களுக்கும் குடும்பத்தையும் நம்முடைய உறவுகளையும் குடும்பத்தின் உறுப்பினர்களையும் நாம் விலக்கி பாதுகாத்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். குடும்பம் சார்ந்த தகவல்கள் ஏதாவது பகிர்ந்து கொள்ள வேண்டியிருந்தால் என்னோடு கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். நல்ல விஷயங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். அதை நாம் திரும்ப உங்களுக்கே நாம் யூடியூபில் அதை போடுவோம். அது ஆசீர்வாதமானதாக இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you. God bless you.